இந்த வாரம் இனியா என்ன பண்ண போறாங்கன்றது பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா இந்த வாரம் எடுத்திருக்க ரவுண்ட் அப்படி. ஸோ என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. Saregamapa Season 5ல இனியா தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸை ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. திடீர்னு ரொம்ப அப்ல இருக்கும், திடீர்னு ஒரே அடியா கீழே போற மாதிரி அவங்க பெர்ஃபார்மன்ஸ் இருந்துட்டே இருக்கு. ஸோ இந்த வாரம் ரொம்ப டஃபா இருக்க போகுதுன்ற மாதிரி கருத்து கணிப்புகள் வந்துட்டு இருக்கு. ரீசன் என்ன தெரியுமா? SPB round இந்த வாரம் எடுத்திருக்காங்க. எஸ்பிபியை பொறுத்த வரைக்கும் நிறைய மெலடியான சாங்ஸ், நிறைய டெப்தான சாங்ஸ், நிறைய இமோட் பண்ற சாங்ஸாக தான் இருக்கும் அவருடையது. ஸோ அப்படிப்பட்ட பாடல்களை கண்டிப்பா இனியா பாடும் பொழுது பெஸ்டா பாடணும், பர்ஃபெக்டா ஒரு விஷயத்த ப்ரொமோட் பண்ணி கொண்டு போற மாதிரி இருக்கணும். அவங்க எக்ஸ்பிரஸ் பண்றது, சாங்கோட டெலிவரி அப்படின்றது ரசிகர்களை கேட்ச் பண்ற மாதிரி இருக்கணும். ஏன்னா ஆல்ரெடி இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸை பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்றவங்க, ஒஸ்டா பெர்ஃபார்ம் பண்றவங்கன்னு எல்லாரோடையும் மக்கள் கம்பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரீசன் என்னன்னா அவங்க தேவயானியோட பொண்ணா இருக்கனாலவே இது ஒரு நிப்போ கிட்ஸ்க்கு வந்த சோதனைனே சொல்லலாம். ஏன்னா இப்போ அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலுமே சரி, இல்லை சுமாரா பெர்ஃபார்ம் பண்ணாலுமே சரி, இனியாவை இந்த இடத்துல வச்சிருக்கீங்க. அப்போ இந்த இடத்துல வந்துட்டு இந்த பேரண்டிங், பணக்காரவங்க, அதே மாதிரி செலிபிரிட்டியோடைய ஸ்டார்டம் யூஸ் ஆகுதான்ற மாதிரி மக்கள் கேள்வி எழுப்புறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கனால இந்த வாய்கள் அனைத்தையுமே மூடுறதுக்கு தகுந்த மாதிரி இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க முனைப்பா பாடுபட்டாதான் அடுத்தடுத்த ரவுண்ட்கள்ல இருக்க முடியும். ஒருவேளை இதுல ஏதாவது சொதப்பனா கண்டிப்பா இனியாவை பேக் பண்ணி வெளியில அமுச்சு விட்டுருவாங்க. சீசன் 5 அதுவும் 8 வாரங்கள் மட்டும்தான் இருந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஜூனியர் சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. ஆடிஷன்ஸ் எல்லாமே வெளியூர்கள்ல, வெளி மாநிலங்கள்ல போயிட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில இனியாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் தான் இப்ப மக்கள் அதிகமா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க நல்லா பண்றாங்க இல்ல ஒழுங்கா பண்ணல, ரெண்டுக்குமான கருத்துக்கள் நம்ம கண்ணு முன்னாடி உடனேவே தெரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இனியா அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? என்ன மாதிரி பாடல்கள் பாடலாம்? யாரு வெளியில போவா இந்த சீசன்ல? இந்த வாரம் யாரை வந்து எலிமினேட் பண்ணுவாங்கன்னு உங்களுக்குன்னு ஒரு தாட் இருக்கும் இல்லையா? அதை தாராளமா கமெண்ட் பண்ணலாம். ஏன் இனியாவை எப்ப பாரு கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த கருத்தையுமே நீங்க பதிவிடலாம். நன்றி.